ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே தானே. ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லைங்க. ஹாப்பி சண்டே ரெண்டு பசங்களை பெற்றவங்க யாராவது ஹாப்பி சண்டே கொண்டாட முடியுமா? கொண்டாட முடியாது. ரெகுலராக எனக்கு இருக்கிற வேலை அப்படியே ரொட்டீன். இன்றைக்கி என்னங்கிறத பார்ப்போமா? இங்கே பாருங்கள், இவ்வளோ துணியும் மடிக்கிற துணி. என்ன இவ்வளோ துணியும் மடித்து எடுத்து வைக்கணும். இப்போ தான் என் பசங்க ஒருத்தன் தான் எழுந்திரிச்சிருக்கான், ஒருத்தன் அவங்க அப்பாவோட தூங்குறான். இங்கே பாருங்கள், பாத்திரம் ஃபுல்லாக கழுவி எடுத்து வைக்கணும். இது எப்போதுமே ரொட்டீன் வேலை தான். இன்றைக்கி என்ன வேலை இல்லைன்னா சமைக்கிற வேலை மட்டும் இல்லைங்க. எங்கள் அம்மா சமைச்சிக்கிறேன்ட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இன்னும் எந்திரிக்கவே இல்லை. நான் துணி ஒரு மிஷின் ஓடுது, ரெண்டாவது மிஷினுக்கு துணி எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். பார்த்துக்கோங்க, எந்திரிச்சதுக்கப்புறம் உள்ள வேலையை பாருங்கள்.
ஒரு பவுண்டா தாங்க. எவ்வளோ ஒரு பவுண்டு?
அதுக்கப்புறம் இது வந்து ஆடு கட்டுற இடங்க. இதை ஃபுல்லாக சுத்தமாக பெருக்கி இறுக்கி கூட்டி நெருப்பு வச்சாச்சு. இது ஃபுல்லாக ரெகுலராக பார்க்குற வேலை தான். நான் இல்லை நாலு ஆடு நிற்கிது, ரெண்டு ஆடை கட்டியாச்சு. இந்த ரெண்டு ஆடும் கட்டணும் இனிமேல் தான். அவ்வளோதாங்க, இனிமே சமைக்கிற வேலை.